கண்டிப்பாக முடியும். ரைட்? தேவன் கூடுதலாக கூடுதலாக வெளிப்பாடு தந்து கொண்டே இருக்கிறார். அவர் செய்ததை விட பெரிய கிரியா ஒன்று செய்யம்பா. அவர் தண்ணீரில் ஒரு ஒரு நேரம் தான் நடந்தார்னு எழுதியிருக்கு. எத்தனை நேரம் நடந்தாரோ தெரியல. நீ என்ன சொல்லணும்? பேப்பரில் விளம்பரம் கொடு. எங்கள் தேவன் ஜீவனுள்ள தேவன் என்பதை நிரூபிக்க நான் அந்த கங்கை ஆற்றுல இன்றைக்கு நடக்க போகிறேன், வெள்ளம் பெருசாக போயிட்டுருக்கு, நான் நடக்க போகிறேன்னு பேசு. இல்லை அதில் உன் கர்ச்சிஃபை எடுத்து அடி, கங்கை ரிவர் வழி கொடுக்குங்கப்பா. நீ சொல்லுவா, இயேசுவே ஆண்டவர். ஹல்லேலூயா. Biblical, it is biblical. நீ அப்படி முழக்கம் பண்றான், என்ன செய்யறான்? பத்து பேர் ஒன்று அடிக்க கையை தூக்குறான். இந்த பத்து பேருடைய கையும் ஒரு மாதத்திற்கு இங்கேயே நிற்கட்டும் என்று சொல்லு. பத்தாயிரம் பேர் அந்த கங்கையில நீ ஞானஸ்நானம் கொடுக்கலாமா? ஐயா, அந்த நாட்கள்ல பத்து சதவிகித பாப்புலேஷன் கூட இல்லையே. ஐயாயிரம் பேர் ஞானஸ்நானம் கொடுத்தாங்கன்னா அதை மல்டிப்ளை பை டென் நம்பர்ஸ்னா அஞ்சு லட்சம் ஞானஸ்நானம் நம்ம கொடுக்க வேண்டாமா? At a time. எப்போ வேதம் முழுசும் இப்படித்தான் இருக்கு, இதுதான் என் கண்ணில் படுதுப்பா. <laughs> ரைட்? குப்பானு சுப்பானு தான்ப்பா வேணுங்கிறாரு. நீ என்ன நினைக்கிற? அங்கிள் நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான். யூபியில் நான் மிஷினரியாக இருக்கேன். என்ன பிரச்சனைன்னா மத மாற்ற தடை சட்டம் இருக்குது. அடுத்தது என்ன பிரச்சனைனா காலையில் ஒரு மணி நேரம் கூட என்னால் முழங்கால் போட முடியல. அடுத்தது என்ன பிரச்சனை, எனக்கு இன்னும் போனோகிராஃபிலேருந்து விடுதலை இல்லை. அட குப்பா, in spite of all these nonsenses, பாவிகளிலே பிரதான பாவியாகிய பவுலை பயன்படுத்தின தேவன். ரைட்? தாவீது செஞ்ச அக்கிரமத்தை சொல்லவே எனக்கு கூச்சமா இருக்கு. ஐயா, அவர்களைத்தான் தேடுகிறாய், இழிவாக எண்ணப்பட்டவர்கள். நீ இந்த மேலான சிந்தைக்குள்ள வந்தியன்னா இச்சையாகிய பாவத்திலிருந்து வெளியே வருவா. அவருடைய அன்பை ருசி பார்ப்பாய், அவரோட நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருப்பா. அப்பொழுது என்ன ஆகும்? அந்த ரிலேஷன்ஷிப் வித் லார்ட் உனக்கு வந்து ஒரு பவரை ஜெனரேட் பண்ணி பாவ எண்ணத்திலிருந்து நீ வெளியே வந்துடலாம். தம்பி, நீ இதை விட்டுட்டு நாற்பது நாள் உபவாசம் பண்ணி, ஆண்டவரே நான் மோ மோசமான படத்தை மொபைலில் பார்க்கக்கூடாதுன்னு நீ முந்நூறு நாள் உபவாசம் பண்ணினாலும் உன்னால் அதுலேருந்து வெளியே வர முடியாது. கேட்கிறதற்கு காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. புதிய ஏற்பாட்டில் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ, அவள் தன்னுடைய விசுவாசத்தை எப்படி விவரித்தாள்? அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா போதும், I will be healed சொன்னாளா இல்லையாங்க? பவுல் என்ன சொல்றாரு? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து ஒருத்தர் இருக்காருப்பா, அவர் எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார்ப்பா, நான் அவரை கொண்டு உலகத்தை உலுக்குவேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டுங்கிற நாலேஜ் இருந்தது பாருங்க. அள்ளி கொடுத்துட்டாரு. எதை? வெளிப்பாடுகளை. ஒவ்வொரு நிருபத்தில் எவ்வளவு வெளிப்பாடுங்க. அது மாத்திரமா கொடுத்தாரு. பன்னிரெண்டு புஸ்தகங்களை எழுதுற பொறுப்பை கொடுத்துட்டாரு. அது மாத்திரமா கொடுத்தாரு. எருசலேம் துவக்கி இல்லிரிக்கம் வரைக்கும் சபைகளை நாட்டினானே. அவன் தான் சொல்றான், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அவன் தான் சொல்றான், என்ன செய்யற? ஐத்திகு செத்து போய் கிடக்கான், நாலு மணி நேரம் ஆச்சு உயிர் இல்லை. தைரியமாக சொல்லிட்டு போகிறான், ஒருத்தரும் கலங்காதீங்க, ஐத்திகு உயிரோட தான் இருக்கான்னு. அந்த ஊரை விட்டு வெளியே போகிறதுக்குள்ளாக ஐத்திகு உயிரோட வந்தாங்க. ஏன்? விசுவாசத்தை விவரிக்கிறவர்கள் வெற்றி வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார்கள். ஹல்லேலூயா. இதற்காகவே தேவன் உங்களை கரம் பிடித்திருக்கிறார். எனக்கு பிரியமான தேவர்களே, சப்பையா வாழ்ந்துட்டு போலான்னு நீங்க என் செய்தியே கேட்க வேண்டாங்க. இல்லை, நான் ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழணும், தேவன் என்னை எதற்காக கரம் பிடித்தாரோ அதை நான் நிறைவேற்ற வேண்டும் என்றால் நீங்கள் தொடர்ந்து என்னோடு இணைந்திருங்கள். நீங்கள் என்ன வந்து பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் என்ன வந்து பார்த்தா, என்கிட்ட சிலர் கேட்பாங்க, ஐயா சென்னையில் வந்தால் உங்களை பார்க்கலாமா? ஏன் பிரதர்? ஆ எனக்கு நிறைய டவுட் இருக்குது. தம்பி, உனக்கு வேண்டிய எல்லா தெளிவும் என் செய்தியில் இருக்குதே. உனக்கு வேண்டிய வெளிச்சம் என் செய்தியில் இருக்குது. எல்லா டவுட்டும் கிளியர் ஆயிரும். உனக்கு வேண்டிய பயிற்சி என் செய்தியில் இருக்கு. நீ ஸ்ட்ராங் ஆயிடுவா. ரைட்? ஏனென்றால் சத்தியத்தை சரியாக போதிக்கக்கூடிய கிருப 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 என்னை மூழ்கடித்திருக்கிறது. இந்த நாளில் தேவன் உங்களுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுத்தருள போறார். இந்த நாள்ல இருந்து நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, உங்கள் நம்பிக்கையை அல்லது உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் அசைவில்லாமல் உறுதியாக அறிக்கை செய்வீங்களா? அதான் கேள்வி. அதோடு நம்ம முடித்து கொள்ளலாம். அருமையான தேவர்களை, யாரெல்லாம் விசுவாசத்தை அறிக்கை செய்தாங்க? மோசே அறிக்கை செய்தா, இன்று கண்ட எகிப்தியனை இனி என்றுமே காண்பதில்லை. யோசுவா அறிக்கை செய்தான், அந்த கானானிய அந்த ராட்சதர்கள் நமக்கு இரையாவார்கள். எலிசா அறிக்கை செய்தான், நாளைக்கு இந்த நேரம் பஞ்சம் இருக்காது. தாவீது அறிக்கை செய்தான், இன்றைக்கு உன் தலையை எடுப்பேன். அந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீ அறிக்கை செய்தால், அவருடைய வஸ்திரத்தை ஓரத்தை தொடுவேன், என் வியாதி ஓடிரும். பவுல் என்ன அவன் அறிக்கை செய்தான், என்ன பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இவைகள் எல்லாம் ஏன் இங்கே பதிவு செய்திருக்கின்றன? இவைகளை நாம் பின்பற்றும்படியாகத்தானே. அப்படியே பெற்றுக்கொள்ளுங்க. பிசாசின் கிரியைகளை அழிக்க வந்த இயேசுவின் நாமத்தினால என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேருக்கும் ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாவதாக. பாலே போ சாத்தான், குருட்டு ஆவியே போ வெளியே, இப்பொழுதே வெளியே போ. இவர்கள் சத்தியத்தை சரியாக அறிகிறார்கள். சத்திய பரனாகிய இயேசு கிறிஸ்து செய்தவைகளை செய்து அதைவிட பெரிய கிரியைகளை செய்வார்கள். அதற்கேற்ற பாதையிலே அவர்களுக்கு இருக்கிற விசுவாசத்தை தைரியமாக மக்கள் மத்தியிலே விவரித்து சொல்லுவார்களாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.